தமிழ் கூறும் உறவுகளுக்கும் தகைசார் சான்றோர்களுக்கும் அறிவுசார் நட்புகளுக்கும் அன்பு சகோதரர்களுக்கும் செந்தமிழ் சிற்பிகளுக்கும் அடியேன் கம்பம் கண்ணதாசனின் இனிய நற்றமிழ் வணக்கம். இன்றைக்கு பேரறிஞர் அண்ணா அவர்களின் 56வது நினைவு நாள். அவரை நினைவு கூறும் வகையிலே பேரறிஞர் அண்ணா அவர்களின் திரைக்கதை வசனத்தில் உருவான ஒரு அற்புதமான திரைக்காவியம் 1961ஆம் ஆண்டு திரைக்கு வெளிவந்த நல்லவன் வாழ்வான் என்ற ஒரு திரைக்காவியம். இந்த திரைக்காவியத்தினை தயாரித்து இயக்கம் செய்தவர் பிரபல இயக்குனர் ப.நீலகண்டன் அவர்கள். பூம்புகார், சக்கரவர்த்தி திருமகள் போன்ற எண்ணற்ற திரைக்காவியங்களை இயக்கம் செய்தவர். இந்த திரைக்காவியத்திற்கு பின்னணி இசை TR பாப்பா அவர்கள். டாக்டர் சீர்காழி எஸ் கோவிந்தராஜன் ஐயா அவர்களின் ஏராளமான பக்தி பாடல்களுக்கு இசையமைத்து கொடுத்தவர் TR பாப்பா அவர்கள்தான். அப்படிப்பட்ட மிக திறமை வாய்ந்த ஒரு இசையமைப்பாளர் TR பாப்பா அவர்கள். இந்த திரைக்காவியத்திற்கு மிகப்பெரிய ஒரு பெருமை உண்டு. கவிஞர் வாலி அவர்கள் முதல் முதலாக எம்ஜி ராமச்சந்திரன் அவர்களுக்கு கவிப்பா இயற்றி கொடுத்த திரைக்காவியம் இந்த திரைக்காவியம்தான். இதிலே 2 திரைப்பாக்களை இயற்றியிருக்கிறார் கவிஞர் வாலி அவர்கள். அவரோடு இணைந்து ஆ. மருதகாசி அவர்கள், கவிஞர் MK Athmanathan அவர்கள், இவர்களெல்லாம் கவிப்பாவை இயற்றி கொடுத்திருக்கிறார்கள். இதில் நடித்தவர்கள் MG Ramachandran அவர்கள், ராஜ சுலக்ஷனா அவர்கள், MN Nambiar அவர்கள், EV Saroja அவர்கள், MR Radha அவர்கள், இன்னும் எண்ணற்ற நட்சத்திரங்கள் இதில் அற்புதமாக நடித்திருப்பார்கள். இந்த காவியத்திலே கதைக்களத்திலே MG Ramachandran அவர்கள் செய்யாத கொலைக்காக ஒரு பொய்யான கொலை குற்றம் சாற்றப்பட்டு மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறார். MG Ramachandran அவர்களோ இந்த கொலையாளியை கண்டுபிடிக்காமல் நாம் சிக்கிக்கொள்ளக்கூடாது என்பதற்காக அந்த நகருக்குள்ளேயே மறைந்து வாழ வேண்டும், கொலையாளியையும் கண்டுபிடிக்க வேண்டும் என்ற முயற்சியிலே அந்த நகருக்குள்ளே ஒரு சாது வேடமிட்டு சாமியார் வேடமேற்று அதிலே மிகச் சிறப்பாக நடித்து கொண்டிருப்பார். அந்த நேரத்திலே ஒரு பாடல் இடம்பெற வேண்டும். MG Ramachandran அவர்கள் நெற்றி நிறைய விபூதி அணிந்து மஞ்சள் குங்குமமிட்டு கழுத்திலே ருத்ராட்ச மாலை அணிவித்து காவி உடை தரித்து கமண்டலம் தண்டமெல்லாம் கையில் வைத்து அமர்ந்திருக்கிறார்.
எம்ஜி ராமச்சந்திரன் அவர்களோ பெரியாரையும் பேரறிஞர் அண்ணாவின் கொள்கையையும் பின்பற்றக்கூடியவர். பேரறிஞர் அண்ணா பெரியார் அவர்களின் கொள்கையில் தீவிர பக்தி கொண்டவர். அப்படி இருக்கையிலே இந்த இடத்திலே ஒரு பக்தி பாடல் இடம்பெற வேண்டும். அது முழுக்க பக்தி பாடலாக எந்த ஒரு தெய்வத்தையும் குறிப்பிடுவதாக இருக்கக்கூடாது. அதே சமயத்திலே பக்தி பாடலாகவும் இருக்க வேண்டும். அப்படி இந்த கவிப்பாவினை கவிஞர் எம்.கே. ஆத்மநாதன் அவர்கள் அவ்வளவு அற்புதமாக புனைந்திருப்பார். அந்த பாடல் ஆரம்பத்திலிருந்து இறுதி வரை எந்த ஒரு தெய்வத்தின் பெயரையும் குறிப்பிட மாட்டார். எம்.ஜி. ராமச்சந்திரன் அவர்களின் இருபுறமும் ராமலிங்க வள்ளலார் அவர்களின் உருவ படம் மாத்திரம்தான் அங்கே இருக்கும். அதே சமயத்திலே பக்தி பாடலாகவும் இருக்க வேண்டும் கேட்பவர்களுக்கு. அது மாதிரியாக அமையப்பெற்ற ஒரு அற்புதமான பாடல். இந்த பாடலை பாடியவர் இசை மாமணி வெண்கல குரலும் டாக்டர் சீர்காழி எஸ் கோவிந்தராஜன் ஐயா அவர்கள் அற்புதமாக பாடியிருப்பார். அதற்கேற்ப பின்னணி இசை TR பாப்பா அவர்கள் அவ்வளவு மெருகேற்றி எம்ஜி ராமச்சந்திரனுக்காகவே டாக்டர் சீர்காழி கோவிந்தராஜன் அவர்கள் ஒரு வளமான குரலிலே தனித்துவத்திலே பாடுவார். அந்த மாதிரியாக பாடிய அற்புதமான பாடல். அந்த பாடலை பார்ப்போமா? ஆண்டவன் ஒருவன் இருக்கின்றான், அவன் அன்பு மனங்களில் சிரிக்கின்றான். ஆண்டவன் ஒருவன் இருக்கின்றான், அவன் அன்பு மனங்களில் சிரிக்கின்றான். ஆண்டவன் ஒருவன் இருக்கின்றான், அவன் அன்பு மனங்களில் சிரிக்கின்றான். ஆண்டவன் ஒருவன் இருக்கின்றான். வேண்டுதல் வேண்டாமை அற்றமை சுடராய், வேண்டுதல் வேண்டாமை அற்றமை சுடராய், விளக்கிட முடியாத தத்துவ பொருளாய், விளக்கிட முடியாத தத்துவ பொருளாய், ஆண்டவன் ஒருவன் இருக்கின்றான், அவன் அன்பு மனங்களில் சிரிக்கின்றான். ஆண்டவன் ஒருவன் இருக்கின்றான்.
நல்லவர் போல் வெளி வேஷங்கள் அணிந்தே நடிப்பவர் நடுவில் இருப்பதில்லை. நல்லவர் போல் வெளி வேஷங்கள் அணிந்தே நடிப்பவர் நடுவில் இருப்பதில்லை. நல்லறத்தோடு நாணயம் காத்து நடப்பவர் தம்மை மறப்பதில்லை. ஆண்டவன் ஒருவன் இருக்கின்றான், அவன் அன்பு மனங்களில் சிரிக்கின்றான். ஆண்டவன் ஒருவன் இருக்கின்றான். தன்மானம் காப்பதிலே அன்னை தந்தையை பணிவதிலே, தன்மானம் காப்பதிலே அன்னை தந்தையை பணிவதிலே, பிறந்த பொன்னாட்டின் நல்ல முன்னேற்றம் காண பொது பணி புரிபவர் மகிழ்ச்சியிலே. ஆண்டவன் ஒருவன் இருக்கின்றான், அவன் அன்பு மனங்களில் சிரிக்கின்றான். ஆண்டவன் ஒருவன் இருக்கின்றான். சத்தியத்தின் எல்லையிலே உயர் சமரச நெறிகளிலே, ஆ ஆ ஆ ஆ ஆ. சத்தியத்தின் எல்லையிலே உயர் சமரச நெறிகளிலே, தேச பக்தியிலே அன்பின் சக்தியிலே உயர் சமரசம் காட்டும் சன்மார்க்கத்திலே ஆண்டவன் ஒருவன் இருக்கின்றான், அவன் அன்பு மனங்களில் சிரிக்கின்றான். ஆண்டவன் ஒருவன் இருக்கின்றான். கவிஞர் MK Athmanathan அவர்கள் எப்படி இந்த கவிப்பாவினை அமைத்திருக்கிறார் என்று பாருங்களேன். ஆண்டவன் இருக்கின்றான் என்று சொல்ல வேண்டும், இல்லை என்று சொல்லக்கூடாது. அதே சமயத்திலே எந்தெந்த ரூபத்திலெல்லாம் ஆண்டவன் இருக்கின்றான், யார் யார் இடத்திலெல்லாம் ஆண்டவன் இருக்கின்றான், எந்தெந்த நேரத்திலெல்லாம் ஆண்டவன் இருக்கின்றான் என்பதனை அற்புதமாக சுட்டிக்காட்ட வேண்டும். எந்த ஒரு தெய்வத்தின் பெயரையும் முன்மொழிந்து விடக்கூடாது. அப்படி இந்த கவிப்பாவினை அற்புதமாக புனைந்திருப்பார். அதற்கு ஏற்றாற்போல இசை மாமணி வெண்கல குரலோன் டாக்டர் சீர்காழி எஸ் கோவிந்தராஜன் ஐயா அவர்கள் எம்ஜிஆருக்கெனவே பிரத்யேகமான குரலில் பாடி அற்புதமாக இந்த பாடலினை மெருகேற்றி காண்பித்திருப்பார்.
இப்படி ஒரு பாடல் இனிமேல் அமைவது மிகவும் கடினம் என்றுதான் சொல்ல வேண்டும். நீங்கள் அனைவரும் ஒருமுறை தெரிவு செய்து இந்த பாடலை காட்சியோடு பார்த்து ரசித்து பாருங்களேன். அப்பொழுதுதான் இந்த கவிப்பாவிலும் அதற்கு ஏற்றாற்போல நடித்த எம்ஜி ராமச்சந்திரன் அவர்களினுடைய நடிப்பு திறமையும், இயக்குனர் ப.நீலகண்டன் அவர்களின் இயக்கும் தன்மையும், இசையமைப்பாளர் TR பாப்பா அவர்களின் அந்த பின்னணி இசைக்கோர்வையும், டாக்டர் இசை மாமணி வெண்கல குரலோன் சீர்காழி எஸ் கோவிந்தராஜன் ஐயா அவர்களினுடைய அந்த குரலின் இனிமையும் வளமும் உங்களுக்கு புரியும். ஒரு முறை பார்த்து கேட்டு ரசித்து பாருங்களேன். வாய்ப்பு கொடுத்தமைக்கும் வாய்மொழி கூர்ந்தமைக்கும் அடியேன் கம்பம் கண்ணதாசனின் இனிய நற்றமிழ் வணக்கம். நாளை சந்திப்போமா?